பசுமையான காட்டில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதன் கிளைகளில் ஏராளமான காகங்கள் வாழ்ந்து வந்தன. இந்த காகங்களின் ராஜா மேகவண்ணன் ஒரு சிறந்த அரசன். காகங்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகிலே இருந்த குகையில் ஏராளமான ஆந்தைகள் தங்கியிருந்தன. ஆந்தைகளின் ராஜா அரிமாரடன் மிக பலசாலி. ஆந்தைகள் காகங்களை எதிரிகளாக கருதியதால் ஒவ்வொரு இரவும் ஆலமரத்தை சுற்றி பறந்து காகங்களை தாக்கி வந்தன. காகங்கள் இரவில் ஆந்தைகளைப் போல தெளிவாகக் காண முடியாததால் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. ஆந்தைகளின் தொடர் தாக்குதலால் காகங்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்தது. தங்கள் இனத்தை காப்பாற்ற என்ன செய்யலாம் என முடிவு செய்ய தன் மந்திரிகளை அழைத்த அரசன் மேகவண்ணன் பேச ஆரம்பித்தான்.
அமைச்சர்களே, இரவில் நம்மால் எதிர்த்து போராட முடியாதென்பதை தெரிந்து கொண்ட ஆந்தைகள் நம்மில் பலரை தாக்கி அழித்துவிட்டனர். அவர்கள் எங்கிருந்து வந்து நம்மை தாக்குகிறார்கள் என தெரியாததால் பகல் நேரத்தில் அவர்களை திரும்ப நம்மால் தாக்க முடியவில்லை. நம் எதிரிகள் ஆபத்தானவர்கள் என்பதை தெரிந்து கொண்டபடியால் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க உங்களை அழைத்துள்ளேன். நீங்கள் இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள்.
ராஜாவே, வலிமையான எதிரியுடன் சமரசம் செய்து கொள்வது நல்லது.
ராஜாவே, எதிரி வலிமையானவன் மட்டுமல்ல, கொடூரமானவனும் கூட. எந்த நெறிமுறைகளையும் பின்பற்றாதவன். எனவே சமாதானம் பலன் தராது. நமக்கு சாதகமான சமயத்தில் அவர்களை தாக்கி வெற்றி பெறலாம்.
ராஜா, எதிரி நம்மை விட வலிமையானவன். அவருடன் சண்டையிட்டு ஜெயிக்க முடியாது. நாம் பாதுகாப்பான இடத்திற்கு போய்விடுவோம்.
ராஜா, நாம் இந்த இடத்தை விட்டு போனால் திரும்ப இங்கு வர வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். நம் சொந்த இடம்தான் நமக்கு பாதுகாப்பானது.
பலம் வாய்ந்த கூட்டணியை அமைத்து போராடலாம் அரசே.
இவர்களின் அறிவுரையில் மேகவண்ணன் மனம் திருப்தியடையவில்லை. எனவே தன் தந்தையின் அமைச்சரவையிலிருந்த புத்திசாலி அமைச்சரான ஸ்திரஜீவியை காணலாம் என அவரை தேடி சென்றான். வானில் பறந்து சென்ற மேகவண்ணன் எப்படியும் ஸ்திரஜீவி இதற்கு ஒரு தீர்வை சொல்லுவார் என எண்ணியதும் மனம் நிம்மதியானது. மேகங்களிடையே பறந்து சென்ற மேகவண்ணன் உன்னிப்பாக கீழே பார்த்து கொண்டே சென்றபொழுது அழகிய குளத்தின் கரையில் இருந்த மரத்தில் ஒரு அணில் அருகே ஸ்திரஜீவி அமர்ந்திருப்பதைக் கண்டு அவர் அருகில் சென்று அமர்ந்தது.
என்ன இளவரசே, இவ்வளவு தூரம்?
உங்களை சந்திக்கத்தான் அமைச்சரே என்று சொன்ன மேகவண்ணன் நடந்ததை விளக்கினான். எல்லாவற்றையும் கவனித்து கேட்ட ஸ்திரஜீவி, இளவரசே, இதன்படி செய்யுங்கள், உங்கள் வெற்றி நிச்சயம் என மேகவண்ணனின் காதருகே ரகசியமாக தன் திட்டத்தை விவரித்தது. மேகவண்ணனின் உள்ளம் அமைதியானது. ஸ்திரஜீவியிடம் விடைபெற்ற மேகவண்ணன் வானில் பறந்து சென்றான்.
அரிமாரடன் தன் ஒற்றனை தனியே அழைத்து பேசினான்.
ஒற்றனே, உன்னுடன் சிலரை அழைத்துக் கொண்டு காகங்களின் நிலையை தெரிந்து கொண்டு வந்து என்னிடம் சொல். அவர்களை முற்றிலுமாக நாம் அழிக்க வேண்டும்.
இரவு வந்தது. ஆந்தை ஒற்றன் தனியாக சென்று ஒளிந்திருந்து காகங்களின் செயல்களை உன்னிப்பாக கவனிக்கவும் மேகவண்ணன் மரத்தை வந்தடையவும் சரியாக இருந்தது. மேகவண்ணன் வந்த சற்று நேரத்தில் ஸ்திரஜீவி அங்கு வந்து மேகவண்ணன் அருகே அமர, யார் இது? என்ன தைரியம் இருந்தால் அரசர் அருகே இந்த பறவை அமரும் என கோபமாயின. அவர்களின் கோபத்தைக் கண்ட மேகவண்ணன், என்ன, என் அருகே அமரும், இவனால் எனக்கு ஆபத்து நேரலாம், இவனை தாக்குங்கள் என்று சொல்ல ஸ்திரஜீவி யார் என்று தெரியாத காகங்கள் தாக்கின. இதை ஒற்றன் ஆந்தை பார்த்துக் கொண்டிருந்தது. ஸ்திரஜீவி நம் திட்டம் வெற்றியடையும் என நம்பியது. ஸ்திரஜீவி மயங்கி கீழே விழுந்தது. காகங்களின் சண்டையைக் கண்ட ஆந்தை தங்கள் மன்னன் அரிமாரடனை சந்தித்து நடந்தவற்றை விளக்கியது. இதுதான் காகங்களை அழிக்க சரியான சமயம் என நினைத்த அரிமாரடன் ஆந்தைகள் அனைவரையும் திரட்டி காகங்களை தாக்க பறந்தான். தன் படைகளுடன் மரத்தை அடைந்த அரிமாரடன் மரத்தில் தங்கியிருந்த காகங்களை காணாது திகைத்த பொழுது கீழே முனகல் சப்தம் கேட்டு தரைக்கு வந்தான். காகம் ஒன்று பலமாக தாக்கப்பட்டு காயங்களுடன் மெல்ல நடப்பதைக் கண்டு அதன் அருகில் சென்று பேச ஆரம்பித்தான்.
காகமே, தங்கள் இனமான உன்னை காகங்கள் இவ்வளவு கொடூரமாக தாக்க காரணம் என்ன?
மன்னா, நான் இவர்கள் இனமாக இருந்தாலும் இவர்களை எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் இவர்களுக்கு செய்த துரோகத்தை எப்படியோ மோப்பம் பிடித்து தெரிந்து கொண்டவுடன் என்னை துரோகி என திட்டிக் கொண்டே கடுமையாக தாக்கினர்.
அப்படியென்றால் நீ இவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறாயா?
அதில் என்ன சந்தேகம் மன்னா?
ஸ்திரஜீவியோ நம் திட்டம் நல்ல வேலை செய்கிறது என நினைத்தான். அப்படியென்றால் நீ என்னுடன் வா என ஸ்திரஜீவியை தங்கள் குகைக்கு அழைத்து சென்றான் அரிமாரடன். ஸ்திரஜீவியை தங்கள் தோள்களில் தூக்கிக் கொண்டு அனைவரும் தங்கள் குகையை நோக்கி பறந்தனர். குகைக்குள் அனைவரும் செல்ல ஸ்திரஜீவி குகையின் வாசலிலே இருந்து கொண்டது. குகைக்குள் சென்றவுடன் வயதில் மூத்த நான்கு ஆந்தைகள் தங்கள் அரசன் அரிமாரடனுடன் வாக்குவாதம் செய்தன.
மன்னா, இவனை நீங்கள் நம்ப வேண்டாம். எப்போதும் ரகசியமாக இருந்த நம் குகையை இவன் தெரிந்து கொண்டான். இவனால் நமக்கு ஆபத்து நேரிடலாம். நீங்கள் அவனை அனுப்பப் போகிறீர்களா இல்லையா?
ஸ்திரஜீவியை வைத்து காகங்களை மொத்தமாக அழித்து விடலாம். இது நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. எனவே ஸ்திரஜீவியை என்னால் அனுப்ப முடியாது.
கோபமான நான்கு ஆந்தைகள் இந்த கூட்டத்திலிருந்து நாங்கள் விலகிக் கொள்கிறோம் என பறந்து சென்றன. குகைக்கு வெளியே வந்த அரிமாரடனை பார்த்த ஸ்திரஜீவி,
மன்னா, நான் கொஞ்சம் சூள்ளிகளை குகைக்கு முன்னும் மழைக்கு நனையாமல் குகைக்குள்ளே கொஞ்சமும் சேர்த்து வைத்துக் கொண்டால் காகங்களை அழித்த பிறகு உங்கள் குகை அருகே உள்ள மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து கொள்வேன்.
சரி, சுள்ளிகளை சேர்த்துக்கொள். காகங்களின் இருப்பிடத்தை எப்போது நீ தெரிந்து வந்து சொல்வாய்?
அரசே, கொஞ்சம் என் உடல் தேரட்டும். பின் என் முதல் வேலையாக அவர்கள் இருப்பிடத்தை கண்டுபிடித்து வந்து சொல்கிறேன்.
ஸ்திரஜீவி சொன்னதை கேட்டவுடன் சந்தோஷமான அரிமாரடன் குகையினுள் செல்ல மெல்ல விடிய ஆரம்பித்தது. காலையிலிருந்து மதியம் வரை ஸ்திரஜீவி நிறைய சுள்ளிகளை சேகரித்து குகையின் முன் குவித்தது. காகங்களை தேடி ரிஷ்யமுகம் மலைக்கு சென்றது. ரிஷ்யமுகம் மலைக்கு சென்ற ஸ்திரஜீவி மேகவண்ணன் அரசருடனும் காகங்களுடனும் சேர்ந்து நெருப்புக் குச்சியை வாயிலே கவ்விக்கொண்டு குகைக்கு மேல பறந்து வந்தது. ஸ்திரஜீவி அனைவரையும் நெருப்புடன் இருந்த குச்சுகளை சுள்ளிகளின் மேல் போட சொல்ல, அனைவரும் குச்சியை குகைக்கு முன் இருந்த மரக்குச்சுகளில் போட, குபீரென தீ பற்ற, புகையும் தீயும் குகையினுள் செல்ல, ஆந்தைகள் எல்லாம் மயங்கி விழுந்தன. மேகவண்ணன் ஸ்திரஜீவியையும் காகங்களையும் அழைத்துக் கொண்டு தங்கள் இருப்பிடத்தை அடைந்தான். எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.